ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Sivagangai மாவட்டம் காரைக்குடி அருகே புதியதாக திருமணமான பெண்ணை எதிர்வீட்டு ஜன்னல் வழியாக தவறான முறையில் வீடியோ எடுத்து மூன்று லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டிய சித்த மருத்துவர் உள்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். ஹரிஹரசுதன் என்ற அந்த சித்த மருத்துவர் எடுத்த வீடியோவை இணையத்திலிருந்து அகற்ற சைபர் கிரைம் தடுப்பு பிரிவுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.